வணக்கம். இயேசு கிறிஸ்து நாமத்தை வாழ்த்துக்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார். இயேசு மதம் இல்ல மதத்தை உண்டாக்குவார், மனுக்குலத்தை மீட்க வந்தவர், பாவிகளை ரட்சிக்க வந்தவர், பரலோகம் சேர்க்க வந்த தெய்வம் இன்றைக்கு உங்களோட கூட இருக்கிறார். இன்றைய நாளும் ஜோசுவா ஒன்று ஒன்பதுல சொல்லப்பட்ட வார்த்தையின்படி, பலங்கொண்டு திடமனதாயிரு, திகையாதே கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாய கர்த்தர் உன்னோட கூட இருக்கிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களோட கூட இருக்கிறார். சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூடவே இருக்கிறேன் என்று சொல்லி இருக்கிறாரே. அதனால அவர் உங்களோட கூட இருக்க எல்லாத்திலையும் ஜெயத்தை தந்து வெற்றியை தந்து உங்களை பாதுகாத்து வழி நடத்துவார். இந்த நாளிலும் அவர் உங்களுக்கு உங்களுக்குள்ளே இருக்கிறார் என்று நம்புங்க. நீங்களாம் என்னுடைய ஆலயமா இருக்கிறீங்க என்று சொல்லி இருக்கிறார். அவர் உங்களுக்குள்ள இருந்து பெரிய காரியங்களை செய்வார். தகப்பன், இந்த வேளைக்காக நன்றி கேட்டுக்கொண்ட ஒவ்வொரு மேலும் ஆண்டவரே உமது ஆசீர்வாதமான மழை பெய்யட்டும். ஆண்டவரே, நீங்க உமது வார்த்தை சொல்லுது, திகையாதே கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனை கர்த்தர் கூட வருவேன் என்று சொல்லியிருக்கிற இந்த நாளிலும் என்னோடும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தர் மேலும் ஆண்டவரே அவரும் நீங்க செல்லும்படி இயேசுவே உமது நாமத்தை கேட்கிறார். ஆமென். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார்.